So hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம லைட்டாக கொஞ்சம் கர்ணப்புறாக்கள்லாம் ஏற்றி விடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் கேஜ் வந்து ஒரு சில கேஜ் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வந்து நம்மளுக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து கான்டாக்ட் நம்பர் பர்சனலாக போடுறேன். ஸோ வந்து வேணுங்கிறவங்க மட்டும் தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துட்டு, அதாவது யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள், அவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் வந்து டூ பார்ட்டிஷன் வந்திருக்கு. ஸோ இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு. ஆனால் கொஞ்சம் துரு பிடிச்சிருக்கு. பட் மற்றபடி கேஜ் வந்து நல்லா தான் இருக்குது. கேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. கேஜ் வந்து தெளிவாக தான் இருக்குன்னு தான் சொல்லலாம். நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஒரு அரை லிட்ரு இல்லைனா கால் லிட்ரு பெயிண்ட் வாங்கிக்கோங்க. பெயிண்ட் வாங்கி லைட்டாக நீங்கள் ஒரு வாஷ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராகிரும். ஏற்கனவே நாங்கள் அந்த மாதிரி தான் கீழே ஒரு கூடு வச்சுருக்கேன். அந்த கூடு அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் மட்டும் ஒரு கருப்பு கலர் இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வாங்கி பெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கேஜி தெளிவாயிரும். ஸோ இது ரெண்டு பார்ட்டிஷனும் சேர்ந்து தான் வரும், சிங்கிளாக வராது. ரெண்டுமே சேர்ந்து லோ ப்ரைஸில் தான் போட்டிருக்கேன், சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. யூஸ்டு கேஜி தான், புது கேஜி கிடையாது. ஸோ அதுவும் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து இது பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கேஜ் இருக்குது. ஸோ இது வந்து கொடுக்குற மாதிரி இல்லை, இது வந்து ரொம்ப மொ மொக்கையாக இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ இது வந்து நம்ம பர்சனலுக்கு சும்மா வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு இதனால இருக்குது. ஸோ அது போக வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேஜ் இருக்குது. ஸோ அந்த இருக்கு பாருங்க, அதில் ஒரு பெரிய பார்ட்டிஷன் வச்சு கேஜ் இருக்குது. ஸோ அஞ்சு அஞ்சு பத்து பத்து பார்ட்டிஷன் இருக்கும் கேஜ். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பட்டா அந்த மாதிரி தான் போட்டுக்கலாம். ஸோ அதுவுமே நல்லா தான் ஃபின்ச்சஸ் கூட அது அதாவது பார்த்தீங்கன்னா அது ஃபின்ச்சஸ் தான் எடுத்தேன். ஆனால் நானும் புறா போட்டிருந்தேன். நீங்கள் ஓல்டு வீடியோ போ பார்த்துருந்தீங்கன்னா நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுவுமே இப்போதைக்கு அப்படியே அந்த இடத்துல அப்படியே தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு சூ கூடலாம் கழிச்சிட்டு இதாக இருக்கலாம். இந்த பெரிய செட்டு இதை மட்டும் ஏதாச்சும் ரெடி பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. இந்த கேஜுமே சும்மா தான் கிடக்கு. இது யாரும் வேணாலும் ஒரு கம்மியான ப்ரைஸில் வந்து தள்ளி விட்டுடலாம். வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேஜ் வந்து கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ இது வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு தவிடாடு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சில செட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ நேராக இப்போ நம்ம கேஜுக்குள்ளே போவோம். கேஜுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நேராக வீடியோக்குள்ளே வாங்க போயிடலாம்.
குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ஸோ அப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேஜுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ வந்து இந்த இதில் வந்து என்னென்ன புறாலாம் சேல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களோட சொல்லிடுறேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து பட்டா வந்திருக்கு ஃபஸ்ட் டைமு. ஸோ அந்த கேஜ் வந்து செட்டு போட்டு உருப்படியாக கொஞ்சம் வெளியே வந்து நல்லா பறக்கிற ஸ்டேஜுக்கு இதுவும் அதுவும் வந்திருக்கலாம். இதுதான் வந்திருக்கு. ஏன்னா நம்ம கேஜை ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணோன்னா இன்னும் புறா பெருகும். ஆனால் நம்ம வந்து ரெடி பண்ணக்கூடிய நேரமும் காலமும் நம்மளுக்கு வந்து ஒழுங்காக அமைய மாட்டேங்குது, டைமும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் ஒரு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இது போக வந்து ஸோ எல்லா புறாவுமே பறந்துட்டு தான் இருக்குது. Right, okay. So கன்னியாசிரிலாம் கொடுக்குற மாதிரி இல்லை இப்போதைக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தவிடால் தான் நம்மக்கிட்ட இல்லை, தவிடால் தான் நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. யாரும் தவிடால் வேணால் சொல்லுங்கள், நம்ம வந்து பர்சனலாக உங்களுக்கு வந்து நான் வந்து அனுப்பிச்சி விட்றேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கேஜிக்கு வெளியே போயிட்டு நம்ம புறாக்கள்லாம் இன்றைக்கி வெளியே விடலை. ஸோ வந்து அதான் இந்த கன்னியாசிரியை மட்டும் பிடிச்சி வச்சிரு. ஏற்கனவே ஒரு கன்னியாசிரி சோழி முடிஞ்சிட்டு அதை மட்டும், ஆமாம், அது கன்னியாசிரியும் அந்த ஆசிரியர் அந்த இருக்குல்ல இந்த இதையும் பிடிச்சிரு, மற்ற எல்லாத்தையும் வெளியே விட்டுடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது நம்மக்கிட்ட வந்து போயிட்டு திரும்ப வராததுன்னா, அதாவது வராதுன்னா I means வந்து கீழே திடீர்னு நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னா மூணுமே போயிடும். அதனால தான் ஏற்கனவே ஒரு கன்னியாசிரி, சூப்பர் கன்னியாசிரி, அதாவது இது சிக்கிலேருந்து வந்தது. இதோட பேரண்ட் தான் நைட்டு போல் நான் இற போடும்போது நாய் அடிச்சுட்டு கீழே விழுந்து எடுக்க போகிறேன், அதுக்குள்ளே நாயை பிடிச்சிட்டு போயிட்டு. அதனால சரி இது மூணுத்தையும் நம்ம வந்து இது பண்ண வேணாம். முஸ்கி கூட நம்மக்கிட்ட வந்துடும், முஸ்கி தவிடாலாம் வந்துடும், பிரச்சனை கிடையாது, நல்லா பழகிருச்சு. இது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால நான் விடலை. ஸோ மற்ற எல்லாத்தையுமே நான் அன்றைக்கி வந்து விட்றேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் புறா விட்ருக்கேன். ஃபுல்லாக செமையாக பறக்குது. ஓ ரொம்ப டேஸ்க்கு அப்புறம் வருது. பட்டா வெளியே போயிடாமண்ணா. நம்ம முஸ்கிலாம் தனியாக போட்டால் நல்லா ப்ரீட் ஆகும்.
போட வேண்டியதானே?
ஆமாம், அப்படியே கடந்து கடந்து அப்படியே கிடக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புறா ஃபுல்லும் வெளியே விட்டாச்சு. புறா ஃபுல்லும் இங்கே கிடக்கு. அது போக பார்த்தீங்கன்னா மேலே ஒரு நாலு ஒரு ஆறு ஏழு புறா கிட்ட பறக்கு. ரெண்டு நாலு ஆறு என்ன பறக்கு வேறு இப்போதான் நம்ம கூட தானே தெரில, நம்ம கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம்.
இல்லைன்னா அப்பா உள்ளதா இருக்கும்.
நல்லா பறந்துட்டு இருக்கு. ஸோ அந்த இருக்கலாம் இங்கே பறக்கு, அடுத்து இங்கே நிற்கிது.